வணக்கம், நான் தான் உங்கள் தயானந்த சரஸ்வதி. என்னுடைய இயற்பெயர் ஈ பெ மூல்சங்கர் ஆகும். மேலும் நான் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தில் ஆரிய சமாஜம் என்கிற அமைப்பை பம்பாயில் நிறுவினேன். அதன் பின்பு எனது கருத்துக்களை சத்யார்த்த பிரகாஷ் என்கிற நூலின் வாயிலாக வெளியிட்டேன். மேலும் எனது முக்கிய முழக்கமாக இருந்தது வேதங்களுக்கு திரும்புவோம் என்பதாகும். மேலும் சுத்தி சடங்கு எனது சாதனைகளில் முக்கியமான ஒன்றாகும். இச்சடங்கின் நோக்கம் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கும் மற்றும் இஸ்லாமிய மதத்திற்கும் மாறியவர்களை மீண்டும் இந்து மதத்திற்கு மாற்றுவதே இச்சடங்கின் நோக்கமாகும். மேலும் ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கினேன். பின்பு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றில் இறந்து போனேன். நன்றி.